அனைவருக்கும் வணக்கம். நான் doctor M S Usha Nandhini, Siddha physician, Lotus women care hospital, P C O S speciality centre, India's first exclusive Siddha hospital only for women, Saibaba colony, Coimbatore, K K Nagar, Chennai. இனியவை இன்று நிகழ்ச்சியில தொடர்ந்து நம்ம பெண்கள் சார்ந்த பல ஆரோக்கிய குறிப்புகளை பார்த்துட்டே வரோங்க. அந்த வகையில இன்னைக்கு நம்ம சொல்லக்கூடியது, நிறைய பெண்களுக்கு இன்னைக்கு வந்து இடுப்பு வலி அப்படிங்கிறது கண்டிப்பா இருக்கு. ஒரு ஹிப் பெயின், பேக் பெயின் அப்படிங்கிறது ஒரு அன்அவாய்டபுளா இருக்கு. அது எந்த வயது பருவத்தினராக இருந்தாலும் இடுப்பு வலிக்குதுன்னு பெண்கள் கண்டிப்பா சொல்றோம். ஸோ அதற்கான காரணங்கள்லாம் என்ன இருக்கலாம், அதற்கான தீர்வு ஈஸியா நீங்க வீட்டில் இருந்தபடியே பயன்படுத்தி நிவர்த்தி காண முடியும், வலி மாத்திரைகள் இல்லாம. ஸோ இடுப்பு வலி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா பெண்களுக்கு குறிப்பா அந்த போஸ்ட் டெலிவரி யாருக்கெல்லாம் சிசரின் செக்ஷன் பண்ணியிருக்காங்களோ, யாருக்கெல்லாம் ஆப்ரேஷன் பண்ணி குழந்தை எடுத்திருக்காங்களோ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த இடுப்புல போடக்கூடிய அந்த இன்ஜெக்ஷனை தொடர்ந்து இடுப்பு வலி அப்படிங்கிறது எப்பயுமே பர்சிஸ்டண்ட்டாக இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. இது நிறைய லேடிஸ் நம்ம சொல்லி கேள்விப்படுறோம். இதுக்கு குறிப்பாக வந்து உடல் எடை அதிகமாயிட்டே போகிறது ஒரு பெரிய காரணமாக இருக்கு. அதே மாதிரி செரிமான கோளாறு யாருக்கெல்லாம் இருக்கோ, ப்ராப்பராக டைஜஷன் ஆகலை அப்படிங்கிறவங்களுக்கு கேஸ்ட்ரிக் ரிலேட்டடாகவே ஒரு பேக் பெயின் இருக்கத்தான் செய்யுது. தொடர்ச்சியாக மலச்சிக்கல் இருக்க, மோஷன் போகிறதுக்கு எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படிங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த பேக் பெயின் அப்படிங்கிறது இருக்கு. பைல்ஸ் கம்ப்ளைண்ட், மூல நோய், பௌத்திரம் இந்த மாதிரியான பிரச்சனை இருக்கக்கூடியவங்களுக்கு ஆனல் ஃபிஷர்ஸ்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா? ஸோ அவங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த பேக் பெயின் அப்படிங்கிறது அன்அவாய்டபுளாக இருக்கு. நிறைய பெண்களுக்கு இன்னைக்கு வந்து குறிப்பாக ஹார்மோனல் இம்பேலன்ஸ்லேயே வந்து நம்ம ஐபிஎஸ்ன்னு சொல்லக்கூடிய குடல் அலர்ஜி நோயை பார்க்க முடியுது. இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு கூட கண்டிப்பாக பேக் பெயின் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு நம்ம இளம் பெண்கள் நல்ல சத்துள்ள உணவு சாப்பிட்றோமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு பெரிய கேள்விக்குறிதான். ஸோ சத்து குறைபாடு, எலும்பு தேய்மானம் அப்படிங்கிறது கண்டிப்பாக பேக் பெயினுக்கு ஒரு காரணமாக இருக்கும். குறிப்பாக கால்சியம் சத்தும் மெக்னீசியம் சத்து குறைபாடும் இந்த பேக் பெயினுக்கு ஒரு காரணமாக இருக்க வாய்ப்பு இருக்கு. கருப்பையில ஏற்படக்கூடிய நோய்கள், உதாரணத்துக்கு ஒரு ஃபைப்ராய்டு கட்டியா இருக்கலாம், எண்டோமெட்ரியோசிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இரத்த கட்டி சார்ந்த பிரச்சனைகளாக இருக்கலாம். இது எல்லாமே நமக்கு வந்து பேக் பெயினை கொடுக்கக்கூடியதாக இருக்கு. அந்த அளவுக்கு சிவியரான ஒரு வலி நம்மளால பார்க்க முடியும். அதே மாதிரி நமக்கு சிறுநீரக கற்கள் கூட வந்து இந்த பேக் பெயினுக்கு காரணமாக இருக்கும். சிறுநீர் பாதை தொற்று நோய்கள் கூட பேக் பெயினுக்கு ஒரு பெரிய காரணமாக இருக்கும். பெண்களுக்கு ஏற்படக்கூடிய வெள்ளைப்படுதல் அதுவும் வந்து இந்த இடுப்பு வலிக்கு ஒரு காரணமாக இருக்கு. கருப்பை இறங்கி இருக்கிறது, யூரின் பை இறங்கி இருக்கிறது, மலக்குடல் இறங்கி இருக்கிறது, ரெக்டல் ப்ரொலாப்ஸ், இது எல்லாமே வந்து சிவியரான ஒரு பேக் பெயினை கொடுக்கும். உங்களுடைய பொசிஷனல் எரர், நீங்கள் உட்காந்து வேலை பார்க்கக்கூடிய ஆளாக இருந்தீங்கன்னா ஒரு நாளைக்கு எட்டுலேருந்து பத்து மணி நேரம் உட்காந்து வேலை பார்க்குறோம், நம்மளுடைய சிட்டிங் போஸ்டர் கரெக்டாக இல்லை அப்படிங்கும் பொழுது கண்டிப்பாக நமக்கு பேக் பெயின் வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ ஒரு பெண்ணுக்கு இடுப்பு வலிக்குது அப்படின்னா இத்தனை காரணங்கள் இருக்கலாம். ஸோ இதில் எந்த காரணம் அப்படிங்கிறத பார்த்து முதல்ல அதற்கான தீர்வு பெறறதுக்கு நம்ம முயற்சி பண்ணணும். அப்போது இந்த பிரச்சனையெல்லாம் குறைக்கிறதுக்கு வீட்டில் இருந்தபடி நாங்கள் செஞ்சுக்கலாம், பெயின் கில்லர் இல்லாமல் இருந்துக்கலாம் அப்படின்னா இருக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக முடியும். ஒரு ஹாஃப் இன்ச் அளவு சுக்கு மட்டும் எடுத்து நல்லா தட்டிட்டு ரெண்டு டம்ளர் தண்ணி விட்டு அரை டம்ளராக சுண்டை வச்சு ஜஸ்ட் கருப்பட்டி போட்டு உங்களுக்கு பெயின் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் சாப்பிட்ட பிறகு நீங்கள் குடிக்கலாம். ஒரு நா ஒரு மூன்று நாள் வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஒரு நாளைக்கு ஒரு வேளை குடித்தா போதும். உங்கள் உடலில் இருக்கக்கூடிய அத்துணை எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய வாதங்களை எல்லாம் குறைக்கக்கூடிய தன்மை உடையதாக இந்த சுக்கு பொடி இருக்கும். அதுவே பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அதே சுக்கை வந்து நீங்கள் வெளிப்புறமாகவும் பயன்படுத்தலாம். எப்படி பயன்படுத்துறது? ஒரு நூறு எம்எல் நல்லெண்ணெய் எடுத்து ஒரு சுக்கு ஒரு பத்துலேருந்து இருபது கிராம் அதில் தட்டி போட்டு நல்லா காய்ச்சிட்டு அந்த எண்ணெயை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இரவு நேரம் அந்த எண்ணெயை நல்லா போட்டு அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு சுடு தண்ணி ஒத்தடம் கொடுத்துக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு சூதிங்கான ஒரு எஃபெக்ட் இருக்கும். தொடர்ச்சியாக கேஸ்ட்ரிக், மலச்சிக்கல் இந்த மாதிரினால நான் பேக் பெயின்னால கஷ்டப்படுறேன், காலைல தூங்கி எந்திரிக்கும் பொழுது சிவியரான ஒரு பேக் பெயினோட நான் எந்திரிக்கிறேன், ஒரு அரை மணி நேரம் நான் நடந்து கிடந்து அப்புறம்தான் அந்த பேக் பெயின் எனக்கு சரியாகுது அப்படிங்கிறவங்க உலர்ந்த திராட்சை பழங்களை வந்து காலையிலேயே வந்து ஊற வச்சுட்டு ஒரு பத்துலேருந்து இருபது திராட்சை ஊற வச்சு நைட்டு வந்து அதை நல்லா சூடு பண்ணிட்டு ஸ்மாஷ் பண்ணி ஒரு சிரப் மாதிரி குடிச்சிருங்க. உங்களோட கேஸ்ட்ரிக் ட்ரபிள் நல்லா ரிலீவ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்கு. ஒரு ரெண்டு பல்லு பூண்டை எடுத்து நல்லா நுணுக்கிட்டு அது கூட வந்து ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவு பனை வெல்லம் சேர்த்து ஒரு பால் மாதிரி பண்ணிட்டு ஒரு நாளைக்கு ஒரு வேளை வீதம் மூன்று நாள் நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக உங்கள் பேக் பெயின் வந்து நல்லா ரெடியூஸ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ த்ரீ டேஸ் எடுத்தால் போதும். ஒரு நாளைக்கு ஒரு வேளை எடுத்தால் போதும். பூண்டை சுட்டு அதோட பனை வெல்லம் சேர்த்து எடுத்துக்கிறது இது ஒரு நல்ல தீர்வாக இருக்கும்.
இதெல்லாம் பண்ணுறோம் டாக்டர், பட் எனக்கு பேக் பெயின் இன்னும் சிவியராகவே இருக்குது அப்படிங்கிறவங்க முருங்கை இலை ஒரு கைப்பிடி எடுத்துக்கோங்க. ஒரு பத்து கருவேப்பிலை அதோட சேர்த்துக்கோங்க. கூட ரெண்டு பல்லு பூண்டு, ரெண்டு சின்ன வெங்காயம், ஒரு நாலஞ்சு மிளகு, கொஞ்சமாக சீரகம் போட்டு ஒரு கஷாயம்னு சொல்லலாம், சூப்புன்னு சொல்லலாம். இதை ப்ரிப்பேர் பண்ணி கொதிக்க வச்சு வடிகட்டிட்டு அதை வந்து தண்ணியாக காலை வெறும் வயிற்றுலையோ அல்லது பதினோரு மணி போலவோ ரெகுலராகவே குடிச்சிட்டு வரலாம். ஏன்னா இது எல்லாமே உணவுப் பொருள் தான். முருங்கை கீரைக்கு இடுப்பு எலும்பை வலுப்படுத்தக்கூடிய தன்மை உண்டு. கருவேப்பிலைக்கு ஃபோலிக் ஆசிட் அதிகப்படுத்தி கால்சியம் சத்தையும் அதிகப்படுத்தக்கூடிய தன்மை உடையதாக இருக்கும். பூண்டு உங்க உடல்ல இருக்கக்கூடிய அதிகப்படியான வாதத்தை வெளிப்படுத்தக்கூடியதாக இருக்கும். சின்ன வெங்காயம் குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தி கொடுக்கும். மிளகும் சீரகமும் உங்க உடல்ல இருக்கக்கூடிய வாதத்தை வெளிப்படுத்தி உங்களுடைய ஆரோக்கியத்துக்கு சப்போர்ட்டிவா இருக்கும். ஸோ இந்த சூப் டெய்லி எடுத்துக்கலாம். மற்ற வைத்தியங்கள் நான் சொன்ன சுக்கு கஷாயமோ அதே சமயம் பூண்டும் பனைவெல்லமும் சேர்த்து குடிக்கிறதோ உங்களுக்கு பிரச்சனை இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நீங்கள் எடுத்துக்கலாம். தொடர்ச்சியாக மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கக்கூடியவங்க நான் சொன்ன உலர்ந்த திராட்சை சிரப்பை இரவுல குடிச்சிட்டு வரலாம். இது எல்லாமே பண்ணிட்டு இரவு நான் சொன்ன சுக்கு நல்லெண்ணெய் தைலத்தையும் நீங்கள் அப்ளை பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் எந்த காரணத்தினால உங்களுக்கு அந்த பேக் பெயின்னு சொல்லக்கூடிய இடுப்பு வலி இருந்தாலும் முதுகு வலி இருந்தாலும் அதற்கான ஒரு தீர்வு உங்களால் வீட்டில் இருந்தபடியே காண முடியும். முடிஞ்ச வரைக்கும் வலி மாத்திரைகளை தவிர்க்கவும் பாருங்க, பயன்படுத்தி பாருங்க. இதே மாதிரி இன்னொரு ஆரோக்கிய குறிப்போட நான் உங்களை சந்திக்கிறேன். இயற்கையோடு இணைவோம், ஆரோக்கியமாக இருப்போம், ஆனந்தமாக வாழ்வோம். நன்றி, வணக்கம்.